மதிப்புக்கு மரியாதைக்குரிய அரும் பெரும் தாய்மார்களே, இன்னும் எப்படப்பா வயசுக்கு வருவோம்? நம்ம தீபாவளிக்கு தான் வருவோமா, இல்ல ஆடிக்கு தான் வருவோமா, நாளைக்கு தான் வருவோமா, இல்ல இன்னைக்கு தான் வருவோமா? அப்படி ஏன் ஏன் ஏங்கி கொண்டிருக்கும் அருமை மாதர்களே, இன்னும் எப்படப்பா கடவா பல்லு விடுவோம், நாளை பன்னிவார் கடிக்கலாம் அப்படி ஏன் ஏன் ஏங்கி கொண்டிருக்கும் அருமை பாட்டி பாட்டன்மார்களே, இன்னும் எப்படப்பா நல்லதா ஒண்ணு பிடிச்சு கொடுப்பாங்க?
என்னடா மாடா
ஏ இல்லடா, கல்யாணம் பண்றதுக்கு பொண்ணு
பொண்ணா?
எப்படப்பா நல்லதான புடிச்சு கொடுப்பாங்க அப்படின்னு ஏன் ஏன் ஏங்கி கொண்டிருக்கும் அருமை வாலிப சிங்கங்களே, இது மட்டும் இல்லாத காலையில் காடு திரும்பி மாலையில் வீடு திரும்பும் மண்ணையெல்லாம் பொன்னாக்கும் என் விவசாய பெருங்கூதி மக்களே.
பெருங்குடி மக்கள், பெருங்குடி மக்கள்,
என்னது? ஆ அதேதான் அதேதான்.
மாத்தி மாத்தி சொல்றது.
ஆ சேர சேரப்பா சேரப்பா. விவசாய பெரு குட்டி மக்களே, இவங்க எல்லாத்துக்கும் சேலம் மாவட்டம் சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் கொங்கணாபுரத்துக்கு அருகாமையில் உள்ள எங்கள் மூலப்பாதைக்கு சேர்ந்த இன்னும் எங்கள் மாது வாத்தியார் சார்பாகவும் இன்னும் எங்கள் மூர்த்தி கண்டக்ட் வாத்தியார் சார்பாகவும் இது மட்டும் இல்லாத எங்கள் விஜயன் டைலர் வாத்தியார் சார்பாகவும் இன்னும் எங்கள் ஸ்ரீ பச்சையம் நாடக குழுவின் சார்பாக என் முத்தான் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாக்குற ஊர் ஜனங்க என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க?
ஏதோ ஒரு பைத்தியக்கார வந்தான், ஏதோ தன்னை போல பேசிட்டு இருக்கிறான் அப்படி நினைப்பாங்க.
ஆமா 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 ஆமா, கண்டிப்பா நினைப்பாங்க.
நினைப்பாங்களா நினைக்க மாட்டாங்களா? நினைப்பாங்க.
வந்து வெகு நேரம் ஆகி போச்சு, பைத்தியக்கார நாட்டு பேசிட்டு இருக்கிறான், துணைக்கு யாரும் ஆள் இல்லையே அப்படின்னு எதிர்பார்ப்பாங்கல்ல.
ஆமா, பேசிட்டு இருக்கிறானே, ஆள் இல்லையே எதிர் பாப்பாங்கல்ல.
ஆமா ஆமா, அதனால ஆ ஏய் பைத்தியக்கார பையனை கூப்பிடலாம், பையனை கூப்பிடலாமா அப்படின்னு சொல்லு.
அதனால நம்ம கூட பேசுறதுக்கு ஒன்னொரு பைத்தியக்கார புண்டையை கூப்பிடலாமா? ஆ பைத்தியக்கார பையனை கூப்பிடலாமா? ஆ அப்படி அதே தான்.
வர சொல்லு பார்க்கலாம்.
ஆனா ஒரு நாள் ஒடியா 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 ஒடியாண்டே.
தாயாளி.
ஏய், ஏய், ஏய்.
வாங்கடா தாயாளி அப்படி.
குழலுக்கார விட்டு அடிச்சு புடியாட்டுங்க.
ஓய் ஓய், அண்ணனா?
அண்ணா அண்ணா ஆ டேய் டேய் டேய்.
எவன்டா பட்டாசு அடிக்கிறது?
அப்பா அப்பா ஏன்டா
யார பாத்திர அண்ணான்ற? டேய்
ஏன்டா
ஏய் பாபா, ஏன்டா வந்தது இப்படி அடி வாங்குற?
அடிக்கிற ஒன்னா புண்டு அடிக்கிற நீ கொலை முடிட்டு ஏன்டா? ஏய் ஏய்.
வாங்கடா தாயாளி, வாங்கடா தாயாளி.
நீ மூறா தாயடி.
ஏய், அண்ணான்னு கூப்பிடுறியே, உனக்கு முன்னாடி பிறந்தனா?
ஓய் ஆ முன்னாடி பிறந்தனா பெரிய மூணு பையனா பெரிய வீட்டு பையனா?
உள்ள பெரிய வீட்டு பையனா? பெரிய வீட்டு பையனா? அங்காளி பங்காளி வகையில நான் பெரிய பெரிய வீட்டு பையனா?
ஆ எந்த வகையில அண்ணாங்கிற?
எந்த வகையில நான் அண்ணான்னு கூப்பிடுறேன்? அண்ணான்னா எனக்கு பிடிக்காது.
சரி வா தம்பி.
தம்பியா?
ஆ டேய் டேய்.
வரைக்கும். ஏய் தம்பிங்கிறிய, உனக்கு பின்னாடி பிறந்தனா?
ஓய் ஆ என்ன தூக்குறியா?
ஏய் உனக்கு பின்னாடி பிறந்தனா?
ஆ டேய். ஆ ஆ ஆ
இல்ல உங்க சித்தப்பா வீட்டு பையனா? சின்னாய வீட்டு பையனா? இல்ல அங்காளி பங்காளி வகையில நான் சின்னாய வீட்டு பையனா?
ஓ எந்த வகையில தம்பிங்கிற?
தம்பின்னு கூப்பிடுற என்ன?
வா பெரியவாப்பா. ஆ டேய் டேய்.
ஆறா பெரிய
ஏய் பாபா டேய்.
அயா கீழ வந்து மண்டைக்கு ஆ முன்னாடி ஆ பெரிய மலை.
உங்க பெரிய மேல கல்யாணம் பண்ணிக்கிறனா? ஆ
ஆ அரை நாள் அரை நாள் இருக்குது பா. ஓ ஏய் டேய் பாத்திருப்பியா?
ஏய் ஆ எந்த வகையில என்ன பெரியப்பாங்கிற?
ஆ ஓ எந்த வகையில பெரியப்பான்னு கேக்குற?
ஆ
ஓ சித்தவாப்பா. ஆ டேய் டேய் டேய்.
சித்தப்பாங்கிற? ஏய் உங்க சித்த உங்க அப்பனுக்கு பின்னாடி பிறந்தனா?
ஓய் ஆ பின்னாடி பிறந்தையா?
இல்ல உங்க சின்ன கல்யாணம் பண்ணிக்கிறனா?
ஆ சின்ன ஐயன் கல்யாணம் பண்ணிக்கிறியா?
எந்த வகையில என்ன சித்தப்பாங்கிற?
ஓ எந்த வகையில சித்தப்பாங்கிற?
சித்தப்பானாலும் பிடிக்காது.
ஓ சகலா.
சகலையா?
ஆ டேய் டேய் டேய்.
போடு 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 இப்படி போடு.
டேய் டேய் டேய்.
ஏய் சகலங்கிறிய, நம்ம ரெண்டு பேரும் ஒரு வீட்டுல பொண்ணு கட்டி இருக்கிறோமா?
ஏண்டா? ஆ ஒரு வீட்டுல பொண்ணு கட்டிக்கிறமா?
எந்த வகையில நீ நானும் சகல
ஓ எந்த விதத்துல சகலங்கிற?
சகலனாலும் பிடிக்காது.
சரி வா மச்சான். ஆ டேய் டேய் டேய்.
மச்சானா? ஏய்
என்னடா மச்சானான்னு கூப்பிட்டா அடிக்கிறான்?
மச்சாங்கிறிய, உங்க அம்மாளுக்கு தம்பியா?
ஆ ஆ பொண்ணு எடுத்துக்கிறியா?
நீ என் வீட்டுல பொண்ணு எடுத்துக்கிறியா? இல்ல நான் தான் உன் வீட்டுல பொண்ணு எடுத்துக்கிறேனா?
ஆ எடுத்துக்கிறியா?
எந்த வகையில என்ன மச்சாங்கிற?
எந்த வகையில மச்சாங்கிற?
ஆ மச்சான்னு கூப்பிடு, நீ கூப்பிடுவ, நான் ஒத்துக்கணுமே.
வரப்பதான் மச்சான்னு கூப்பிட்டேன். ஓ மச்சானு கிடையாது.
பிடிக்காது.
ஏன் மாமா பொட்டிக்கிற மாமா குமார் மாமா என்ன மச்சானுக்கு ஒரு நாள் அடிக்கிறான், அண்ணா தம்பி அண்ணா நாள் அடிக்கிறான்.
ஆகண்ணே ஏங்கண்ணே. ஆஹா
இவனை எப்படி கூப்பிட்டு அடி தப்பிச்சுக்க முடியும்?
கண்ணு, இது என்ன காலம்?
இது கம்ப்யூட்டர் காலம்.
கம்ப்யூட்டர் காலம். அதுக்கு தகுந்த மாதிரி மரியாதையா கூப்பிடு.
அட மரியாதையா?
ஆமா.
அட இப்ப மாதிரி கூப்பிடுற மாதிரி.
அண்ணா அப்பெல்லாம் சுத்தி விட்டா தான் போகும்.
என்னது?
ஓ என்னத்த?
என்னது?
போனு போனு.
அட போனு.
ஆமா, அதுக்கப்புறம் இப்படி அழுத்தி அழுத்தி பேசுற சிஸ்டம் வந்தது.
அட அழுத்தி அழுத்தி.
அது இப்படி இல்லடா.
டேய் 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 டேய். அழுத்தி அழுத்தி.
ஆமா, இப்பெல்லாம் நீவுனா போதும், நீவுனா போதும், எந்த உலகத்துல இருந்தாலும் இங்க நாம தெரிஞ்சுக்கலாம்.
ஆ அட இப்ப இப்படி நீ வேணா போதும். ஆ ஓ எங்கனாலும் அடிக்கலாம்.
ஆமாண்ணா, அதனால காலத்துக்கு தகுந்த மரியாதை வச்சு கூப்பிடணும்.
சரி சரி. ஓ காலத்துக்கு தகுந்த மரியாதை மாதிரி.
ஆமா ஆமாண்ணா,
இப்ப மரியாதைக்கு தகுந்த மாதிரி கூப்பிடணுமா?
ஆமா ஆமா.
வாராம் கோயல வாக்க.
அண்ணா.
ஏன்னா டேய், ஏண்டா சண்டாளா, நான் எவ்வளவு மரியாதையா அண்ணன் தம்பி பெரியப்பா சித்தப்பா சகல மாமா மச்சான கூப்பிட்டேன்.
ஓய் ஓய் ஏண்ணா ஆ தம்பி ஆ ஆ ஆமா ஆ ஆமாண்ணா.
அதுக்கெல்லாம் கை கொடுக்காதவன் ஏன்டா உங்க ஓயிரம் கூட கை கொடுக்குற?
ஆ அண்ணா, அதாவது அண்ணன் தம்பினா ஒரு நாளைக்கு சொத்துல பங்கு கேட்டு வருவேன், வீட்டுக்கு பங்கு கேட்டு வருவேன்.
ஓய், ஓ சொத்துல. சரி சரி.
மாமா மச்சானா பொண்ணு கேட்டு வருவேன், எங்க வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வருவேன்.
ஆ ஓ பொண்ணு சாட்டி. சரி சரிண்ணா.
இது சித்தப்பா சித்தினா கூட ஏன்னா சின்னாயா வச்சிருந்தேன்னு கூட ஒரு நாளைக்கு கேட்பேன்.
ஆ அட வச்சிருந்தேன்னு.
ஆமா, அதனால இப்படி கூப்பிட்டுன்னு வச்சுக்க, ஒரு டீ கடை கண்ட பக்கம் கூட ஒரு டீ தண்ணியோட போயிரும்போது உனக்கு எனக்கு எந்த பாவம் இல்லாமலாம்
சரி சரிண்ணா. ஆ ஆ ஓ ஒரு ரோட்ல கூட பார்த்தோம்னா ஒரு டீ தண்ணியோட போயிடும் அப்படிங்கிற.
பார்த்தோம்னா போயிருமில்ல.
சரி சரி சரிண்ணா.
அதனால தானே.
ஆ சரி சரிண்ணா. அண்ணா, இன்ன வரைக்கும் என்ன கேள்வி கேட்டீங்களா?
ஓய் ஆமா, என்ன கேள்வி கேக்குற அண்ணா?
இப்போ நான் உன்ன கேள்வி கேட்கலாம் இருக்கிறேன். அப்படியே பட்டாருன்னு கீழே பாதாளத்துக்கு. ஆ ஆ உடனே வர சொல்லி விடுறா.
பாருங்க, வாத்தியார் அனுப்பிச்சு விடுறேன், நீ என்ன கேள்வினாலும் கேட்டுக்க. நான் வர சொல்றேன் பாரு.
தப்பிச்சுட்டா போறேன்டா.